அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமர்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரிஷு சர்வதா. ஏகதந்தாய விக்னமே வக்ரதுண்டாய திமிஹி தன்னோ தந்தி பிரஜோதயாது. மகா கணபதியுடைய அனுகிரகத்தாலும் பாலத்திருபுரனுடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசிர் கொண்டு விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடப்பட்டது, எப்படி விநாயகர் உருவானார் என்பதை பார்ப்போம். விநாயகருடைய தாற்பயம், பூஜைக்குண்டான வழி என்னென்ன செஞ்சிட்ருக்கார், விநாயகருடைய பூஜையில் நம்ம என்னென்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், விநாயகருடைய அவதாரம் எப்படி நிகழ்ந்ததுங்கிறது பார்ப்போம். அது மாதிரி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக பதிவிடுங்க. விநாயகர் பெருமான் அவதார நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம்தான் விநாயகர் சதுர்த்தி. இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு வரும்போது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு அபிப்பிராயம், மகா கணபதியுடைய அனுகிரகம் பெறணும், நம்முடைய கணவன் நம்ம வீட்டுக்கு செல்ல பிள்ளையாக வருவார் அப்படிங்கிறது எல்லாரும் நம்பிக்கை. அதனால தான் மண் பிள்ளையாரை வைத்து பூஜை செஞ்சுட்டு வர்றோம். அந்த நேரத்தில் நம்ம சரியான முறையில் அந்த காலத்தில் நம்ம போய் மஞ்சள் பிள்ளையார் வச்சு வழிபட்ட காலம் போய் இப்போ மண் பிள்ளையார் வச்சு வழிபடுறோம். மண் பிள்ளையார் ஏன் வைக்கிறோம்? அன்றைய தினமே வாங்கி அன்றைய கரைக்கக்கூடிய தன்மைன்னா, அந்த உலகம் உற்பத்தி, உலகம் அழிவு, மனிதன் பிறப்பு, மனிதன் அழிவு, இந்த இரண்டுமே கலந்த தாற்பயமே இப்படிப்பட்ட சம்பிரதாயங்கள் வைக்கப்பட்டது. பிராண பிரதிஷ்டை செய்த விக்கிரகங்கள் பூஜைக்குரிய தெய்வமாக ஆலயத்தில் பிராண பிரதிஷ்டை செய்து பிரதானமாக வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. ஹோமங்கள், யாகங்கள், பூஜைகள். ஆனால் இல்லத்தில் அன்றைய பிள்ளையார் நம்ம வரவழைச்சி அவருக்கு யதாஸ்தானம் பண்ணி நம்மளை பிள்ளையாரை கரைச்சிடும். அப்போ அவதாரம் எப்படி நிகழ்ந்தது? பார்வதி தேவியுடைய அங்கத்தில் இருந்து மஞ்சள் பூசி குளிக்கும்போது தன்னுடைய மஞ்சளால் தங்க அங்கத்திலிருந்து எடுத்து அந்த ஒரு உருவமாக உருவாக்கினா அதிலிருந்து உருவானவர் தான் கணபதி. ஆகவே மஞ்சள் பிள்ளையார் வச்சு அதனால தான் இன்றைய வரைக்கும் பூஜை செஞ்சுட்டு வரோம். ஒரு பூஜைன்னா முதல்ல ஹரித்ரா பூஜைன்னு சொல்லுவார் பேர். ஹரிதானா மஞ்சள். அப்போ ஹரிதா பூஜை செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு கஷ்டங்கள் நிவர்த்தி பண்ணுது, காரியம் விக்னங்கள் இருந்தால் அது சரி பண்ணி கொடுக்குது. விக்னங்கள் நிவர்த்தி செய்வதே விக்னேஸ்வருடைய அவதாரம். ஆகவே தடைகள் உடைத்து நம்மளுக்கு நல்வழிப்படுத்தக்கூடியவர் மகா கணபதி. மகா கணபதியுடைய மந்திரம் யார் யார் சரியான முறையில் உச்சரித்து ஜபங்கள் செய்து வராங்களோ அவங்களுக்கு எந்த விதமான தடைகள் வந்தாலும் அது காலப்போக்கில் மறைந்துவிடும்ங்கிறது புராண வரலாறு. ஆகவே விநாயகரை தவறாமல் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா வளம் பெற்று வாழக்கூடிய தன்மை நிச்சயமாக அருளப்படுகிறது விநாயகர். அப்போ அதனால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அருள் கிடைக்குது, பிரசாதம் கிடைக்குது, நம்ம மகிழ்ச்சி கிடைக்குது, நம்ம துன்பங்கள் விலகுது. அப்போ அந்த படையல் வச்சு பூஜை செஞ்சு அந்த விநாயகருக்கு எருக்கம்புல் மாலை சாத்தி, அருகம்புல் நாளை சாத்தி, கொஞ்சோண்டு மோதகம், அவல், கடலை பொறி, தேங்காய் பழம் வச்சு அன்றைய தினம் தீபாரதனை செஞ்சு ஒரு இல்லத்தில் வழிபாடு செய்யும்போது மற்றற்ற மகிழ்ச்சி, தெய்வமே நம்ம இல்லத்தில் வந்து குடிக்கொண்டார் அப்படிங்கிறது ஒரு பண்டிகை. அதே மாதிரி இன்னொரு சரித்திரத்தில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சந்திரனை பார்த்து சிரித்ததால் சந்திரன் அந்த தோஷத்தால் வரக்கூடிய தன்மை சொல்கிறோம். அதல்ல, அது பிற்காலத்தில் ஏற்பட்டது. அதனால தான் சதுர்த்தி அன்னைக்கு அந்த நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறது, சரிங்களா? அதனால் விநாயகர் சந்நிதியில் வீடுகளுக்கு போய் எல்லா பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் செஞ்சுட்டு நம்மளை வரும்போது சகல சௌபாக்கியங்கள் உண்டாகுது. நம்ம எல்லாமே குறைகள் நிவர்த்தி ஆகணும். இப்போ ஏதேனும் ஒரு காரியம் நம்ம தொடங்குகிறோம் அப்படின்னா முதல்ல விநாயகரை கும்பிட்டு போ, எல்லாமே நடக்கும்னு நம்ம சொல்கிறோம். அதனால் விநாயகருக்கு விமர்சையாக கொண்டாடக்கூடிய காலம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி. ஆகவே இந்த சதுர்த்தி காலம் நம்ம முழுமையாக பயன்படுத்தி கொண்டு எல்லாம் ஐஸ்வர்யங்கள் பெற்று வாழணும்னா விநாயகர் பெருமானுக்கு தொடர்ச்சியாக வழிபாடு செய்யணும். அந்த தொடர்ச்சியாக வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஆகவே மற்ற இன்னொரு சில வீடியோக்கள் விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான வீடியோ தொடர்ச்சியாக கொடுக்கும். அதிலே வந்து எத்தனை 21 வகையான புஷ்பங்கள், 21 வகையான கனிகள், 21 வகையான பழங்கள், அதெல்லாம் வந்து உங்களுக்கு தனித்தனியாகவே வீடியோ கொடுக்கும். இது முழுமையாக கண்டு களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.